ஜோதிடத்தில் சில ரகசியங்களும் இங்கே கேட்கலாம். அதனால் நம்ம செய்யும் ஆலய சிற்ப வேலைகளை பாருங்கள், லைவில் காட்டுகிறேன்.
அது எல்லாம்
ஏய் கடிக்காச்சி அக்கா செயினு யா கண்டியா பீரோலியா பீரோல வச்சு அதை எடுத்துட்டு வந்துடுவேன். நீ காலைல பேசுன
அது
ஆமா, நான் குடுத்தோம் புதுசா கட்டினால இது பின்னாடி குடுத்தோம்.
ஒரு
மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் இன்றைக்கு சஷ்டி இருக்கின்றன. சஷ்டியை கடைபிடிங்கள், சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும். ஏனென்று கேட்டால் சூரிய பகவான் மகரத்தில் அவர் சொந்த நட்சத்திரம் உத்தரத்த உத்தரட்டாதியில் இருக்கிறார். அதேபோல் சந்திர பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்தில் உத்தரத்தில் இருக்கிறது மகர ராசியில். மகர ராசியிலிருந்து மதியத்திற்கு மேல் கன்னிராசிக்கு பயிற்சி செய்வார். அதனால் உங்களுக்கு சந்திர பகவான் இன்றைக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய தேய்பிறை சந்திரன். அதனால் உங்களுக்கு மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் வரும் காலங்களில் சிறப்பாக இருக்கும். நாளை பிறக்கும் நாள் சிறப்பாக இருக்கும் என்றுதான் சஷ்டி இருக்கின்றன. தேய்பிறையில் சஷ்டி வழிபடுவது, முருகனுடைய ஆலயம் சென்று சிவனுடைய ஆலயம் முருகன் முருகன் சிவன ஆலயத்தில் முருகன் வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். நல்லெண்ணெய் தீபமும் நெய் தீபமும் போட்டு வழிபாடு செய்யுங்கள். சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும். மனதை போட்டு எந்த குழப்பங்களும் தேவையில்லை. ஏன் என்று கேட்டீங்கன்னால் ஜாதகம் பார்ப்பதும் ஆலயம் செய்வதும் இரண்டு இதும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு நான் போடும் பதிவுகளை சிறப்பாக பார்த்து ச சொல்லும் பதிவுகளை கடைபிடிங்கள், சிறப்பாக இருக்கும். மனதை போட்டி குழப்பிக்கொண்டு வாழ்வில் கஷ்டப்பட வேண்டாம். உங்களால் முடிந்த அளவுக்கு தர்ம வழியில் நடந்தீர்களா கஷ்டம் என்பது எப்பொழுதுமே இருக்காது. அந்த இறைவன் நம்மளுக்கு எதை கொடுக்கிறானோ அதை தான் கொடுப்பான். அதனால் போற்று மனதை அலக்கடிக்காமல் நீங்கள் வாழும் நாள் முழுவதும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். அதனால் உங்களுக்கு இன்றைக்கு சஷ்டி இருக்கின்றன. மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் இரண்டு தீபங்கள் போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு அனைத்து காரியங்களும் கைகூடும். தேய்பிறையில் சிவபெருமான் நாராயணனை வழிபட வேண்டும் என சனி பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான் இந்த நாலு கிரகங்களும் பவர்ஃபுல்லாக இருக்கும் தேய்பிறையில். அதனால் உங்களுக்கு சிவனா வழிபட்டீர்கள் என்றால் அந்த நிவர்த்தி உங்களுக்காகும். இரண்டு தீபங்களை போட்டு வழிபாடு செய்யுங்கள், சிறப்பான உங்களுக்கு அமையும். இந்த சிற்ப வேலை செய்து கொண்டிருக்கிறேன், பாருங்கள்.
ஆனா வருதுன்னா மா கார்த்திகையிலே வரக்கூடாது. கா- மார்கழியெல்லாம் மழையே.
காசுமே மழையே.
கார்த்திகையில மழை, மார்கழியெல்லாம் மழை இல்ல.
இல்லை.
ஆனா மார்கழியே வச்சு தாக்கிச்சு.
இந்த வேலையை நான் தான் செய்து கொண்டிருக்கிறேன்.
லைட் இருந்து பாருங்க, சல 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 சல.
நல்ல வேலை நைட்டு நான் வந்து வருகிறது.
இப்ப இருக்கவும் குடிசோறு பண்ணிட்டு படுத்து வந்துருங்க.
பண்ணவே இல்லை. அன்றைக்கி
போடாதவங்களே மேல் எனக்கு தெரியும். கடவுளே. எப்ப மழை தேவையா வராது. தேவையில்லாத போது வருது பாரு.
என்ன என்ன ஏன் போயிட்டே இல்லையா? எப்போ என் கூட எங்கேயுமே போய் எங்கே பணம் வைக்க நான் பார்த்தேன். நான் பெயிண்டிங் வேலை அங்கே அங்கே கிளம்பணும். ஆ, எங்க பெயிண்டிங் எப்படி எவ்வளோன்னு தெரியல காசு. ஆ,
ஹலோ,
இல்லை, அது வாங்கி போகலாம்.
ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டியா?
ஆ ஆ, அது வந்துன்னா வந்து அவங்களுக்கு வந்துன்னா கண்டுபிடிச்சி சொன்னா கண்டுபிடிச்சா ஆகும்.
அதான் ஏன் எனக்குல.
வந்து வந்து ஒன்று
சரி வை.
இல்லை நான் நான் சொல்றேன் கேளு. நம்ம ஓகே, நம்ம போன போயிடலாம். இப்போ நம்ம போனோம்னா எப்படி நான் போன பண்ணால் வாயும், நான் போயிடுவேன். அவங்க காசு எப்படி கண்டுபிடிச்சா ஆகும். வந்து மேலே ஒரு ஒன்று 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 ஆகும். ஆ,
ஏன் எதுக்கு போ? ஆமா சரி, விருப்பம் இல்லாதவங்க பேச வேணா பேசுறது.
ஆளுங்க என்ன பண்ண காலையிலே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நான் இல்லை, நான் வந்தால் பண்ண தெரியல. அவங்க என்ன சொன்னாலும் என்ன சொல்றாங்க எனக்கு புரியல.
யார் யாருக்கு?
ஆ,
ஆ,
இல்லை, நான் பேசி தான் பார்க்கணும். டிஃபன் டிஃபன் தான் போட்டு பார்க்கணும். அது ஃபோன் பண்ணி நைட் வராங்க. ஆ ஆ, சரி.
ம், என்ன சண்டை?
ஆ, இல்லை, அதான் சொல்லு. ஆளுங்க செய்தி வந்து வழிபாடு ஆன் சொன்னாங்களா, அதுதான் வெயிட் பண்ணி உட்காந்து சொல்லு. ஆ, நாளைக்கு தான் வருவாங்க.
போட்டோ மட்டும்
ஏமா
ஆ ஆ
வீடியோ
லைவ் போயிட்டு இருக்குமா?
போட்டோ மட்டும் போட்டோ மட்டும் பார்த்து விட்டு அனுப்பிச்சு விட்டோன்னே
ம் ஆ
நீதான்.
ஆ
ம். ஆ,
என்னது? ஆ, அவங்க வீட்டுக்காரவே அவங்க அம்மாவே அவங்க அக்காவே அனுப்பிச்சு சொல்லு. ம். நம்ம வாழ்க்கைய நம்ம தான் பார்த்துக்கணும். கஷ்டமோ சுகமோ வர்றது நம்மளாலதான். ம். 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 ஏன்னா பிரச்சனை சரி செய்யற ஏன்னா பிரச்சனை. மதி ஆ, அந்த டான்ஸ் ஆடுவானே. ஆ, அந்த கொங்கரை. ம். ம். ம்.
அம்மாடி அப்படியே கொஞ்சம் மேலே ஏறி வரியாம்மா? மேலே அந்த பக்கமாக அப்படியே வாம்மா.
ம். தலா இரு ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன். இரு ஒரு நிமிஷம் அப்படியே கூப்பிட்றேன். அப்பா பக்கெட்
ஆ வாம்மா இந்த பக்கமாக. இல்லை பக்கெட் வேணாம், இப்படி வா. இந்த செல்லை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே பிடிச்சிக்க. லைவ் போயிட்டுருக்கு, நான் செய்கிறது அப்படியே எல்லாம் பார்ப்பாங்களே.
சரி. ஆ, ஓகேவாப்பா?
எப்படி நீ இப்போ பண்ணாலும் சரி.
ஓகேவாப்பா?
ம்
அப்பா இப்ப தெரியுதுங்களா? நீங்க செய்யறது தெரியுதா?
ஏன் லைவ் வரும்போது கால் வருது, அதான் கேட்கணும்.
உஷா சங்கர் இடமிருந்து குரல் அழைப்பு வருகிறது. உஷா சங்கர் இடமிருந்து குரல் அழைப்பு வருகிறது.
அது கட் ஆகிடும்.
உஷா சங்கர் இடமிருந்து குரல் அழைப்பு வருகிறது. உஷா சங்கர் இடமிருந்து குரல் அழைப்பு வருகிறது.
அப்பா அப்படியே நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்க செய்யறது தெரியுதான்ட்டு.
புரியுது. இன்னைக்கு தான் லைவ் போகிறதுங்க வீட்டுக்காரங்க சொன்னாங்க இப்படி தான் போடணுன்னு. அது ஸ்டார்ட் அப்ஸாக இருக்குன்னு பார்க்குறோம். எவ்வளோ பேர் எவ்வளோ லைவ் போடுறாங்களே, நம்ம வேலையை போடலாம்லாமா?
ம். ம்.
அது என்னம்மா
வீட்லயே இருந்து ஒரு இன்கம். வீட்லயே இருந்து ஒரு இன்கம்.
உங்களுக்கு போன் வந்துட்டு அடுத்தது
வந்தா வரட்டும்பா.
உனக்கு லைவ் போடலாம் தெ தெரியுமில்லம்மா?
எனக்கெல்லாம் தெரியாதுப்பா.
ஆ செல்போன் இப்போ நல்லா படிச்சிருக்கா, யோசனை பண்ணுற லைவ் தெரியல அப்படிங்கிறதான்.
ம்ஹ்ம். நான் அவ்வளவா நோன்றதில்லப்பா. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா தான் பாக்குது செல்லு.
ம்
அதுவும் புது மொபைலால.
நான் மேக்சிமம் அந்த ஜாதகம் சொல்றதுக்கு தான் அந்த இது யூடியூப்லேயே இருக்க.
ம்.
ம் இன்னைக்கு சஷ்டி இருக்கு. சஷ்டியை வழிபட்டோம்னா நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தெரியும். ஏன்னா தேய்பிறை சஷ்டியில், அதனால நல்லது. காலையிலேயே டெய்லி குளிச்சுட்டு காலைல ஒரு தீபத்தை ஏற்றிட்டு நம்ம பாட்டுக்கு அன்றாடம் வேலைக்கு வந்துட்டோம்னாவே அந்த பிரார்த்தனை நிவர்த்தி ஆயிடும். அன்றாடம் ஒரு நல்ல நிலையில வீட்லேயே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டோம்னா முடிஞ்சிருது.
நாங்க தான்ப்பா எதுவும் பண்ண முடியாத நிலைமையில இருக்கிறோங்க.
அப்படிலாம் கிடையாதுமா.
தீட்டுப்பா.
அப்ப ஏமா நீ வேற பாரு, தீட்டுனா கோயிலுக்கு போறது தான் உங்களுக்கு சாங்கியத்தில் தீட்டு. என் வீட்டுல விளக்கேற்ற கூடாதுன்னு எந்த சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு?
ம்.
தீட்டுனா வீட்டுல கூட விளக்கேற்ற கூடாதா? ஏமா
நான் சாமியே கும்பிட்றதில்லப்பா வீட்ல.
சாமியே கும்பிடுறது இல்லையா?
ஆஹா.
இந்த தீட்டுன்றதுனால வீட்டுல சாமி கும்பிடுறதில்ல.
அப்படிலாம் கிடையாதும்மா. காலையில எந்திரிச்சு ஒரு குளிச்சுட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டோம்னாவே அன்றாடம் ஒரு நிவர்த்திகள் சரியாயிடும். நீ கோயிலுக்கெல்லாம் போகணும்லாம் கிடையாது. வீட்லேயே ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டா எப்படி இருந்தாலும் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டில் தானே இருக்கும், அடுத்தவங்க வீட்டில் இருக்கும். ஆஃப் அன் ஹவர் ஆயிருக்கும். இன்றைக்கு மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் சஷ்டி இருக்கின்றன. சஷ்டியை கடைபிடிங்கள். மகர ராசியில் சூரிய சொந்த நட்சத்திர உத்தரட்டாதியில் இருக்கிறார். அதேபோல் சந்திர பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்தில் உத்தரத்தில் இருக்கிறார் சிம்மராசியில். அதனால் உங்களுக்கு மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் இன்றைக்கு சஷ்டி, தேய்பிறை சஷ்டி இருக்கின்றன. சஷ்டியை கடைபிடிங்கள். அனைத்து ராசிக்கும் பொன்பொருள் அனைத்துமே வந்து சேரும். நீங்கள் அன்றாடம் குளித்துவிட்டு வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபட்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஆலயம் சென்றுதான் இறைவனை வழிபாடு என்பது கிடையாது. உள்ளத்தினால் வழிபாடு செய்வது ரொம்ப சிறந்து விளங்கப்படும். எப்பொழுதுமே எந்த காரியத்தை செய்தாலும் சிந்தித்து செயல்பட்டு செய்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை அனைத்துமே சிறப்பாகும். ஏன்னா இந்த மாதம் தை பதினஞ்சாம் தேதி வரை, ஆடி பதினஞ்சு வரை சிவனுடைய காலமாகும். அதேபோல் ஆடி பதினஞ்சிலிருந்து தை பதினஞ்சாம் வரை நாராயணனி காலமாக மாதம் தட்சாயணம் ருத்ராயணம் என்று சொல்லப்படும். இந்த காலத்தை கடைபிடித்து இறைவனை சரியாக வழிபட்டீர்கள் என்றால் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது சிறப்பாக இருக்கும். அதேபோல் அங்கே ச ரூபாய் செலவு பண்ணது, இங்கே செலவு பண்ணது அதெல்லாம் வச்சுக்காதீங்க. மனம் திருப்தியாய் கும்பிடுவதே இறைவன் அதைவே அருள் பாலிப்பார். வாழ்க வளமுடன்.